அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். நம்ம குடும்பத்தில் நம்ம வெள்ளிக்கிழமையில் நம்ம எந்த ஒரு பொருள் வாங்கினா வீட்டுக்கு ரொம்ப அதிர்ஷ்டங்கள், மகாலட்சுமி யோகம் இதெல்லாம் வருங்கிறத இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாலே எப்பயுமே மங்களகரமான பொருள் தாங்க நம்மளுடைய வாழ்க்கையில் வரும். நம்மளும் குடும்பத்துக்கு ஐஸ்வர்யம் வரத்துக்கு நம்மளும் நிறைய பூஜை முறைகள், நிறைய வழிமுறைகள் பார்த்துட்டோம். ஆனால் இந்த ஒரு பொருள் மட்டும் நம்ம வீட்டுக்கு நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா நிச்சயம் மகாலட்சுமியோட அம்சம் குடும்பத்தில் கண்டிப்பாக நிறைஞ்சிருக்கும். அதை எப்படி பயன்படுத்தணும், அந்த முறைகள் பற்றின ஒரு பதிவு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம குடும்பத்துக்கு வெள்ளிக்கிழமை வாங்குறதுக்கு மங்களகரமான பொருட்கள் பட்டியல் எடுத்தால் நிறைய பொருள் இருக்குங்க. அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு பொருள் வாங்க போ வாங்கிறதுக்கான ஒரு இது சேர்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாலே ஒரு கல்லுப்பு வாங்கி வச்சா ரொம்ப ஐஸ்வர்யம், மஞ்சப்பொடி வாங்கினா ரொம்ப ஐஸ்வர்யம் இருக்குன்னு சொல்லுவாங்க, மல்லிகைப்பூ, துவரம்பருப்பு, இது மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குது வெள்ளிக்கிழமையில் வாங்குறதுக்கு. ஆனால் வெள்ளிக்கிழமையில் நம்ம வீட்டை சுத்தம் செய்கிற ஒரே ஒரு பொருள், அந்த பொருளை இன்றைக்கி வாங்கினீங்கன்னா நிச்சயம் லக்ஷ்மி கடாட்சத்தை கண்டிப்பாக கொடுக்குங்கிறது ஒரு சாஸ்திரம் சொல்லுது. அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீகம் கலந்த ஒரு ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது வேறு எந்த பொருளும் இல்லைங்க, நம்ம வீட்டை சுத்தப்படுத்துகிற அன்றாடம் நம்ம உபயோகிக்கிற விளக்கமாறு தாங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த விளக்கமாறானது நம்ம வெள்ளிக்கிழமை வாங்கலாமா கூடாத நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டுக்கு இதை விளக்கமாறை வாங்கினோன்னா அது வந்து மகாலட்சுமி அம்சத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்குங்கிறது ஒரு ஐதீகம். விளக்கமாறுன்னு சொல்கிறதே ஒரு மகாலட்சுமியோட ஒரு ஸ்வரூபம் தான். ஒரு விளக்கமாறுங்கிறது ஒரு நம்ம நினச்சிக்குவோம் ஒரு சாதாரணமாக ரொம்ப அலட்சியமாக நினைக்கலாம், விளக்கமாறு தானே அப்படின்ட்டு. ஆனால் விளக்கமாறுன்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் வீட்டை சுத்தப்படுத்த முடியுமா? வீ நம்மளுடைய ஒரு இடத்த வந்து கூட்டி சுத்தம் படுத்துறதுங்கிறதே ஒரு எவ்வளோ பெரிய விஷயம். அதனால் நம்ம வந்து யாருமே இந்த விளக்கமாறை வந்து எப்பயுமே அலட்சியமாக நம்ம நினைக்கவே கூடாதுங்க. அடுத்தவங்களை பார்த்து நிறைய பேர் அன்றாட வாழ்க்கையில் எப்பயுமே ஒரு மாதிரி ச சிலவங்க தவறான ஒரு வார்த்தைகள் பேசுவாங்க. அடுத்தவங்களை பார்த்து தொடப்பம் பிஞ்சிரும், விளக்கமாறால் அடிப்பேன், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் வந்து நிறைய பேர் சில டக்குன்னு கோபத்தில் டக்குன்னு சில வார்த்தைகள் தப்பாக யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட வார்த்தைகள் தயவு செஞ்சு குடும்பத்தில் நீங்கள் எப்பயுமே பயன்படுத்தக்கூடாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது மாதிரிலாம் நீங்கள் தப்பான ஒரு வார்த்தைகள் பண்ணால் குடும்பத்தில் நிச்சயம் அது வந்து பண கஷ்டத்தை கொடுத்து விடும். அதனால் வீட்டில் கூடுமான வரைக்கும் நம்ம வந்து விளக்கமாறு இந்த மாதிரி விஷய தவறான ஒரு வார்த்தைகள் எப்பயுமே உபயோகிக்காதுங்க. நம்ம வீட்டில் விளக்கமாற கூடுமான வரைக்கும் நம்ம நீங்கள் வந்து விளக்கமாற ஒரு மாதிரி எல்லாருமே படுக்க போட்டு வைப்பாங்க. அது மாதிரி தயவு செஞ்சு கூட்டி முடிச்சு டக்குன்னு அப்படி ஒரு மாதிரி படுக்க போட்டு வச்சுருப்பாங்க. அது மாதிரி விளக்கமாற எப்பயுமே படுக்க போட்டு வைக்கக்கூடாதுங்க. அப்படி நம்ம வந்து படுக்க போட்டு வச்சுருந்திங்கன்னா அந்த வீட்டில் வந்து எல்லா விஷயங்களுமே அப்படி படித்து ஒரு மாதிரி படிஞ்சு போயிடும், படுத்து போயிடும் அப்படின்னு ஒரு ஒரு நம்பிக்கை கலந்த ஒரு கருத்து இருக்குது. அதனால் அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. அது ம அது அது மட்டும் இல்லாமல் விளக்கமாறை வந்து நிறைய பேர் செருப்போடு சேர்த்து வைப்பாங்க. நம்ம வீட்டு வாசலே பார்த்திங்கன்னா நம்ம வாசல் தெளித்து கோலம் போடுவோம். அப்போ செருப்பு எல்லாமே இருக்கும். அப்போ செருப்பும் விளக்கமாறும் சேர்ந்து ஒன்றோட ஒன்று பக்கத்தில் பக்கத்தில் வைக்கிற மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் அது மாதிரி நீங்கள் பண்ணவே கூடாதுங்க. ஏன்னு கேட்டால் நம்ம விளக்கமாருக்கு நீங்கள் தனியாக ஒரு வீட்டில் தனியாக ஒரு இடம், அதாவது செருப்பு இருக்கட்டும், கொஞ்சம் ஒரு இடம் தள்ளிட்டாச்சும் நீங்கள் வைக்கலாம். நீங்கள் தனியான ஒரு இடத்துல தான் இந்த விளக்கமாறு வைக்கணும். அப்படி நீங்கள் செய்ய செய்ய சின்ன ஒரு உங்களுக்கு சாதாரண ஒரு விஷயமா தோணலாம். ஆனால் சின்ன ஒரு மாற்றங்கள் செஞ்சு பாருங்களேன், குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நம்ம ரொம்ப சிக்கனம் பிடிக்கிறோம், நம்ம நிறைய செலவு பண்ணுவோம் பணத்தை, எது எதுக்கோ நம்ம வீட்டு குடும்பத்தில் என்னென்னவோ தேவையில்லாத செலவுகளை நம்ம நிறைய பண்ணுவோம். ஆனால் சிக்கனப்படுத்துகிறோன்னு சொல்லிட்டு குடும்பத்தில் வந்து இது பண்ணுறோம், பணம்லாம் சேமிக்கிறோன்னு சொல்லிட்டு தேய்ந்து போன, அதாவது வீடு கூட்டுவோம் பார்த்தீங்களா அந்த விளக்கமாறு, அது வந்து அந்த விளக்கமாறு கொஞ்சம் லைட்டாக தேஞ்சு போனவுடனே அந்த விளக்கமாறு எடுத்து என்ன பண்ணுவோம், வாச கூட்டுறதுக்கு எடுத்து மாற்றி வச்சுருவோம். அது மாதிரி பண்ணுவாங்க. அது மாதிரி தயவு செஞ்சு தேய் சிக்கனப்படுத்துகிறங்கிற பேர் வழிக்கு தேய்ந்து போன துடப்பத்தை வந்து வச்சு நிலவாசல் கூட்டுறது, இந்த பாத்ரூம் கழுகிறது, இது மாதிரியான ஒரு தவறுகளை என்றைக்குமே செய்யக்கூடாதுங்க. வீட்டுக்குள்ளே நம்ம வந்து உள்ள தொடப்பங்கள் என்ன தேஞ்சு போனாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை தூக்கி போட்டுட்டு நிலவாசல் வெளியில் வாசலை கூட்டுறப்ப எப்பயுமே மாதத்துக்கு இல்லாட்டி ரெண்டு மாதத்துக்கு கூட்டுறப்ப புதுசாக நீங்கள் தனியாக ஒரு தொடப்பம் ஒன்று நீங்கள் வாங்கிக்கோங்க. நிறைய பேர் தேஞ்சு போன விளக்குமாறு குட்டியாக இருக்கும், சின்னதாக இருக்கும், ஒரு முழங்கை அளவுக்கு கூட இருக்காது. காலையில் பார்க்குறப்ப குனிஞ்சு கஷ்டப்பட்டு அந்த வாசலை பறக்கு பறக்குன்னு கூட்டுவாங்க பார்த்தீங்களா, ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டில் வந்து எல்லாருமே பார்ப்பாங்க. நீங்கள் வந்து தயவு செஞ்சு இந்த தப்பை தயவு ப என்ன இதாலும் பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டால் ஒரு சில வீடெலாம் பெரிய வீடாக இருக்கும், ஆனால் வாச கூட்டுற விளக்கமாறு வந்து ரொம்ப சின்னதாக அப்படியே தேஞ்சு போய் பார்க்குறதுக்கு என்னவோ மாதிரி இருக்கும். தயவு செஞ்சு குடும்பத்தில் அந்த தவறை நீங்கள் பண்ணாதீங்க. தேய்ந்து போன விளக்கமாறு வச்சு நீங்கள் நிலவாசல் என்றைக்குமே நீங்கள் கூட்டவே கூடாதுங்க. அது குடும்பத்துக்கு நல்லதே கிடையாது. அது வந்து ஐஸ்வர்யம் தரக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நீங்கள் புதுசான ஒரு விள விளக்கமாறு நீங்கள் தனியாக வாசலுக்கு தனியாக ஒரு விளக்கமாறு, வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே கூட்டுறதுக்கு தனித்தனி விளக்கமாறு வச்சுக்கிறது தான் ரொம்ப நல்லது. நம்ம தானங்கள் நிறைய பண்ணியிருப்போம் நம்ம வீட்டில், நம்ம கோவிலுக்காக இருக்கட்டும், ஒரு அன்னதானமாக இருக்கட்டும், இல்லை வேறு நீர் தானம் கேள்விப்பட்டிருப்பீங்க, மோர் தானம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய தானங்கள் அது மாதிரிலாம் நிறைய பேர் அன்னதானம் தான் சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரு தெரியாத விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கோவில் வந்து சுத்தப்படுத்துறதுக்கு நீங்கள் வந்து ஒரு மா அவங்களுக்கு எப்போ வந்து அந்த கோவிலுக்கு தேவைப்படும்னு கேட்டுட்டு நீங்கள் ஒரு நாலஞ்சு விளக்கமாறு நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்களேன். அந்த விளக்கமாறால் அவங்க வந்து கோவில் வந்து கூட்டுறதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. அது மாதிரி நீங்கள் கோவிலுக்கு நம்ம விளக்கமாறு தானம் வாங்கி கொடுக்கறது குடும்பத்துக்கு மிகப்பெரிய நன்மை கொடுக்குங்க. இந்த விஷயங்கள் வந்து பல பேருக்கு தெரியாது. நம்ம ஏன்னா கோவிலுக்குன்னு சொன்னாலே நம்ம பிரசாத விநியோகம் ப அது மாதிரி அன்னதானம் தான் எப்பயுமே கோவிலுக்கு நம்ம அன்னதானம் பண்ணுவோம், இல்லாட்டி எண்ணெய் வந்து தானம் பண்ணுவோம், அது மாதிரி தான் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த விளக்கமாறு நீங்கள் அந்த ஐயர்கிட்டே கேட்கலாம். அங்கே கோவிலில் இருப்பாங்க பார்த்தீங்களா, இது மாதிரி விளக்கமாறு ஏதாவது தேவைப்பட்டால் சொல்லுங்கள் வாங்கி தரோன்னு சொன்னால் அவங்க அந்த டைமில் சொல்லுவாங்க. நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்களேன், குடும்பத்துக்கு நிறைய மாற்றங்கள் இந்த சின்ன ஒரு விஷயம் மூலம் உங்களுக்கு வருங்க.
அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் பயன்படுத்தின ஒரு பழைய ஒரு தொடப்பத்தை கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாதுங்க. தேய்ந்து போன தொடப்பம் தானு சொல்லிட்டு எடுத்து நம்ம வீதியில் போட்டால் கூட அதை இன்னொருத்தவங்க டக்குன்னு அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்மளோட வீட்டு தொடப்பம் அடுத்த உங்களோட வீட்டுக்கு போணுச்சுன்னா நம்மளோட மகாலட்சுமி கடாட்சம் அடுத்தவங்களுக்கு போயிட்டதா ஒரு ஐதீகம். அதனால் அந்த தவறை எப்பயுமே பண்ணாதீங்க. அது மாதிரி அப்போ பழைய பயன்படுத்த முடியாத தொடப்பத்தை நம்ம என்ன தான் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் அதோட மேலே இருக்கிற பிளா இப்போ எல்லாமே பிளாஸ்டிக் ஹேண்டிலோட தான் வருது பார்த்தீங்களா. மேலே இருக்கிறத மட்டும் தனியாக பிச்சுட்டு நீங்கள் வந்து குப்பையோட குப்பையை சேர்த்து நீங்கள் எரிச்சிடலாம். அப்படி இல்லாட்டி கூட இப்போ முன்னாடி காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் அதை வந்து மொட்டை மாடியில் எங்கேயாச்சும் போட்டு போவாங்க. அப்போ காக்கா குருவிலாம் அதோட கூடு கட்டுறதுக்கு அதோட அந்த விளக்கமாரோட அந்த குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு போயிடும். இப்போ அதுக்கான சமய சந்தர்ப்பங்கள் யாருக்குமே கிடைக்கிறதே இல்லை. அதனால் நீங்கள் எப்பயுமே நம்ம குப்பையெல்லாம் கொளுத்துவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி எப்போ உங்களால் எப்போ உங்களுக்கு முடியுதோ அப்போ அந்த பழைய விளக்கமாரெல்லாம் போட்டு குப்பையோட குப்பையை நீங்கள் சேர்த்து கொளுத்திடலாங்க. இது மாதிரி நம்ம சாதாரணமாக நினைக்கிற சின்ன ஒரு விளக்கமாறுங்கிற விஷயத்தில் நிறைய ஒரு குடும்பத்தோட ஐஸ்வர்யம் சார்ந்த விஷயங்கள் நிறைய இருக்குது. அதனால் வெள்ளிக்கிழமைகளை கண்டிப்பாக நீங்கள் ஒரு விளக்கமாறு நீங்கள் வாங்கிட்டு வந்து மகாலட்சுமி அம்சம் அது உங்கள் குடும்பத்தில் கிடைக்கணும்னா நிச்சயம் இது மாதிரி பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் விளக்கமாறு இந்த வகையிலெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி நம்ம குடும்பத்தில் நம்ம பயன்படுத்தணும்னா குடும்பத்தோட மகாலட்சுமியோட அம்சமானது நம்ம வீட்டிலே தங்குங்கிறது ஒரு ஐதீகம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பலன் பெறட்டும். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் நிச்சயம் எங்களுக்கு தேவை. மீண்டும் வேறொரு நல்ல கருத்துக்களோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.